இயேசுவினுடைய காயங்களை எல்லாம் அவருடைய சிரசில், அவருடைய எத்தனை காயங்கள்? சாதாரணமாக 5 காயங்கள் சொல்வோம். 5 காயங்கள் மட்டுமல்ல, நிறைய காயங்கள் இருக்குது. ஒன்று, சிரசில் இயேசுவுக்கு முள்முடி வைத்த பொழுது காயம். அடுத்து 2 கரங்கள் இரண்டாக கூட்டுவார்கள், விழாவில் காயம், பாதத்தில், பாதங்களில் அல்லது பாதத்தில் என்று சொல்லி வலது இடது பாதம் என்று 5 என்று சொல்வார்கள். புனித பெர்னாத்துவிற்கு ஜபத்தின் ஒரு ஜபம் செய்த பொழுது இயேசுவுக்கு இந்த 5 காயங்களை விட மேலான காயம் ஏற்பட்ட ஒரு காயம், அவர் பாரமான சிலுவையை சுமந்து சென்ற பொழுது தோளில் ஏற்பட்ட காயம் என்று ஒரு காயத்தை பற்றி, உண்மைதான் அது. அந்த காயத்தினுடைய ஆழத்தை பற்றி திருவாழ்வு புத்தகத்தில் ஆண்டவர் இயேசுவின் திருத்தோள் காயம் இந்த ஒரு இன்ட்ரடக்ஷனோடு நாம் சிலுவை பாதை கடந்து செல்வோம். அப்போ பாருங்க, அதில் நமது இயேசு ஆண்டவர் பட்ட காயங்களில் மனிதர் அறியாததும் அவருக்கு அதிக பாடுகளை வருவித்ததுமான பெரிய காயம் எதுவென்று தனக்கு தெரிவிக்கும்படி புனித பெர்னாத்து நமது ஆண்டவரை மன்றாடினார். அதற்கு ஆண்டவர், தாம் சிலுவை சுமந்த தோளில் பெரியதோர் காயம் இருந்தது. அந்த காயத்தால் நமது உடலில் உண்டான அனைத்து காயங்களிலும் அதிக வலிமையை அனுபவித்தோம், வலியை அனுபவித்தோம். மனிதர் அதை அறியாததால் அதன் பேரில் தியானிப்பதில்லை. அதை நீ மதித்து வணங்குவாயாகில் அந்த திருக்காயத்தின் பேரால் நீ கேட்கும் சகலத்தையும் உனக்கு தந்தருள்வேன். அதை வணங்கும் அனைவரும் தங்கள் அற்ப பாவங்களுக்கு மன்னிப்பு பெறுவது மட்டுமன்றி அவர்கள் கட்டிக்கொண்ட சாவான பாவங்களின் அழுகையையும் நீக்கி அருள்வோம் என்று மொழிந்தார். அப்போது திருத்தோளின் காயத்தை கூட அப்போ நம்ம இயேசுவினுடைய சிரசு, 2 கரங்கள், இயேசுவினுடைய விழாப்பகுதி, 2 கால்கள், திருத்தோள் அப்படி என்று சொல்லி திருத்தோளின் மீது சிலுவையை சுமந்த பொழுது அவருக்கு ஏற்பட்ட பெரும் காயத்தையும், இப்படி இந்த 5 காயங்கள், அந்த 5 இன்டென்ஷனில் இயேசு கிறிஸ்துநாதருடைய திருப்பாடுகளின் கடிகாரம் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் இருக்குது. எத்தனை மணிக்கு அவர் அறையப்பட்டார் அந்த சூழலில் இயேசு கிறிஸ்துவின் நாதருடைய திருப்பாடுகளின் கடிகாரம், அதையும் நான் சொல்லிட்டு அப்போ நம்ம மனது நம்ம இயேசுவின் பாடுகளோடு நாமும் இந்த ஜெபத்தில் கலந்து கொள்ள நமக்கு உதவியாக இருக்கும். Praise the Lord, ஹalleluya. எத்தனை மணிக்கு இயேசு பாஸ்கா ராவுணவை, பெரிய வியாழன், பெரிய வெள்ளி, பெரிய சனி, இதுதான் நம்ம இப்போ தியானிக்க போகிறோம். ஒரு வார்த்தை சொல்லிட்டு நான் தொடங்குறேன். பெரிய வியாழன் எத்தனை மணிக்கு இயேசு பாஸ்கா ராவுணவை ஆரம்பித்தார்? டைமில் என்ன இருக்குது ஃபாதர்? அந்தாலும் சொல்லும் பொழுது அதனுடைய இது உங்களுக்கு புரியும் பாருங்கள். வியாழக்கிழமை மாலை 6 மணி வேளையில் இயேசு கிறிஸ்து மறைநூலின் பழைய முறைப்படி தாமே ஒரு செம்மறியைப் போல பலியாக மனுக்குலத்தை மீட்பதற்கு அடையாளமாக பாஸ்கா ராவுணவை தம் 12 அப்போஸ்தலரோடு அருந்தலானார். எத்தனை மணிக்கு ராவுணவு?
மாலை 6 மணி. 7 மணிக்கு என்ன நடக்குது? பாதங்களை கழுவினார். டக்கு டக்குன்னு சொல்கிறேன். 8 மணிக்கு தன்னுடைய சீடர்கள் அநேக போதனை வழங்கி நடக்க போகிற பாடுகளையும் அவர்களுக்கு அறிவித்து தம்முடைய தந்தையாக கடவுளை போற்றி புகழ்ந்தார். 9 மணிக்கு என்ன ஆகுது? கெஸ்தமனி தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறார். 6 மணிக்கு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க, 7 மணிக்கு கால் கழுவுறாரு, 8 மணிக்கு ஆண்டவரை போற்றி துதிக்கிறாங்க. 9 மணிக்கு கெஸ்தமனி தோட்டத்துக்கு போய் முகங்குப்புற விழுந்து ஜெபிக்கிறார். 10 மணிக்கு, அதனால தான் நம்ம பெரிய வியாழன் முடிந்த உடனே அந்த இரவெல்லாம் ஆராதனையில் போய் நம்ம இருப்போம் பாருங்க. 10 மணிக்கு கெஸ்தமனி, 9 மணிக்கு கெஸ்தமனி தோட்டத்தில் போய் ஜெபிக்கிறார். 10 மணி வேளையில் இருமுறை தம்முடைய சீடர் அருகில் வந்து தூங்கிட்டு இருக்கிறவங்களை தட்டி எழுப்பி எனக்கு ஜெபிக்க சொல்லி அவர் கேட்கிறார். 11 மணி அளவில் அவர் துக்க மிகுதியினால் சொல்லொண்ணா வலியை அனுபவித்து தரையில் சிந்தி வடியும் பெருந்துளியான இரத்த வியர்வை வியர்த்தார். அப்படி இப்படி ரத்தம் வியர்த்த அளவுக்கு ஜெபிக்கிறார். ஒரு வானதூதர் விண்ணகத்திலிருந்து எழுந்தருளி அவருக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்றார். ஏறக்குறைய 12 மணி வேளையில் ஆண்டவர் ஜெபத்தை முடித்து கொண்டு தம்முடைய சீடரை அழைத்து கொண்டு தன்னை எதிரியாக பாவிக்கிற மனிதர்களை ஆண்டவர் எதிர்கொண்டு செல்கிறார். இப்போ அவர்கள் ஒன்றும் இயேசுவை பிடிக்கல, இயேசு அவர்களை சந்திக்க அவர்களை எதிர்கொண்டு கடந்து செல்கிறார். அவர்களோடு வந்த யூதாஸ் என்கிறவன் நைட்டு 12 மணிக்கு அவருக்கு முத்தம் கொடுத்து இயேசுவை காட்டி கொடுக்கிறார். அப்போ அவர்களை கட்டி எருசலேம் தெருவீதியில் இழுத்து செல்கிறார்கள். 1 மணி வேளையில் இயேசுநாதர் அன்னாஸ் என்கிற யூத தலைமை குருவின், மதியம் 1 மணியா இரவு 1 மணி, அன்னாஸ் என்ற யூத தலைமை குருவின் அரண்மனைக்கு கூட்டிக்கிட்டு போறாங்க. பல கேள்விகளை கேட்கிறார்கள். அவரை திருக்கன்னத்தில் ஒருவன் இயேசுவினுடைய திருக்கன்னத்தில் அறைகிறான். 2 மணி வேளையில் யூதர்கள் அவனை கையாப்பாவின் அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போறாங்க. அங்கு குற்றம் சாட்டுகிறார்கள். அவர் அமைதியாக இருக்கிறார். ஆனால் இன்னும் என்ன நிறையா இருக்கிறதுனால வாசிக்கல. தலைமை குரு கேட்டதற்கு ஆம் என்றோம் உலகத்தை நடுத்திற்கு வருவர் தாமே என்று அறிவிக்கிறார் இயேசு. அதனால் சேவர்களில் ஒருவன் அவரை அவர்கள் எல்லாம் பல்வேறு அவமானத்திற்கும் வாதைகளுக்கும் இயேசுவை உட்படுத்துகிறாங்க. ஏறக்குறைய 3 மணிக்கு காவலர்கள் துணியால் அவர் கண்களை கட்டி கன்னத்தில் அறைந்து உன்னை அறைந்தவன் யார் என்று கேட்கிற நிமிடம். ஏறக்குறைய 4 மணி அடுத்த நாள் மணி வேளையில் அவரை மீண்டும் தலைமை குருவின் ஆலோசனை சங்கத்திற்கு முன் கூட்டி வந்து சாவுக்குரியவர் என தீர்ப்பிடுகிறார்கள். தீர்ப்பிட சொல்லி கேட்குறாங்க. அந்த நேரத்தில் தான் பேதுரு இயேசுவை 3 முறை மறுதளித்து மனம் வருந்தி அழுகிறார். வெள்ளிக்கிழமை காலை ஏறக்குறைய 5 மணி அளவில் விடியற் காலையில் ஆளுநன் பிலாத்துவின் அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போய் தம்மால் சுமத்தப்பட்ட குற்றங்களுக்கு ஒரு பதிலும் சொல்லாமல் போனாலும் குற்றமற்றவராக விளங்கினார். அதாவது அங்கே பிலாத்துவின் அரண்மனையில் 6 மணிக்கு வெள்ளிக்கிழமை, சரி 5 மணியா? 5 மணிக்கு 6 மணி அளவில் பிலாத்து இயேசுவை ஏரோது அரசனிடம் அனுப்பினான். அங்கே மீண்டும் வெள்ளை இதெல்லாம் சட்டையெல்லாம் போட்டு ஒரு அரசனா என்று சொல்லி ஏளனம் செய்கின்ற பகுதி. வெள்ளிக்கிழமை 7 மணி வேளையில் பிலாத்து இயேசு ஆண்டவரையும் பரபாஸ் என்கிற கொலபாதகையும் ஒன்றாக நிறுத்தி இவ்விருவரில் யாரை நான் விடுவிக்க வேண்டும் என்று கேள்வி கேட்கிற நிமிடம். வெள்ளிக்கிழமை ஏறக்குறைய 8 மணி அளவில் ஆண்டவர் இயேசு கட்டுண்டு கசையால் கொடூரமாய் அடிக்கப்பட்டதால் திருசதை கிடிய திரு ரத்தம் எப்பக்கத்திலும் புரண்டோட உடல் முழுவதும் காயமுறுகிறது. ஏறக்குறைய 9 மணி வெள்ளிக்கிழமை படைவீரர்கள் நீண்ட முட்களை முடியாக பின்னி இயேசுவினுடைய சிரசில் வைக்கிறார்கள். வைத்துவிட்டு யூதரின் அரசே வாழ்க என்று அவனை இயேசுவை கூப்பிட்டு அவரை அடிக்கிறார்கள். 10 மணிக்கு ஏறக்குறைய 10 மணியில் இத்தகைய பரிகாச கோலத்தோடுள்ள ஆண்டவரை தங்களுக்கு காண்பித்து இதோ மனிதன் என்று என்கிறார்கள். யூதர்கள் அவனை கொல்லும் சிலுவையில் அறையும் என்று கூச்சலிட்டு பிலாத்து கலகத்துக்கு பிலாத்து பயந்து இந்த நீதிமானின் இரத்தத்தில் எனக்கு எந்த என்னது நான் குற்றவாளி அல்ல என்று சொல்லி கைகளை கழுவுகிறான். 11 மணி வேளையில் ஆண்டவர் இயேசு தன் பாரமான சிலுவையை சுமந்து போகையில் பலமுறை கீழே விழுகிறார். தன் அன்னை துயரத்தோடு வருவதை காண்கிறார். அந்த சிலுவை பாதை எல்லாம் எருசலேம் நகர பெண்கள் பார்க்கிறார்கள். மலை உச்சியில் வந்து தம்முடைய காயங்களோடு ஒட்டியிருந்த துணிகள் எல்லாம் அந்த முதல் 10 நிலைகள் அதில் தியானிக்கப்படும். மதியம் 12 மணி வேளையில் ஆண்டவர் இயேசு அறையுண்ட சிலுவையின் இரு கள்வர்கள் நடுவே நாட்டப்பட்டது. ஆண்டவருடைய சிலுவை நாட்டப்படுகிறது. 1 மணி வேளையில் ஆண்டவர் தம்முடைய தந்தையை நோக்கி தம்மை நிந்திப்பவர்களுக்காக மன்றாடுகிறார். தனது வலது பக்கத்தில் இருக்கிற கள்வனை பார்த்து இன்று என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று திருவாய் மலர்கிறார். 2 மணி வேளையில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய தாயை யோவானிடம் ஒப்படைத்து இதோ உன் தாய், இதோ உன் மகன் என்று சொல்லி அனைத்து கிறிஸ்துவர்களுக்கும் தன் அன்னையை திருத்தாயாகவும் அனைவரும் அவர்களுக்கு பிள்ளையாகவும் ஏற்படுத்துகிறார். வெள்ளிக்கிழமை 3 மணி வேளையில் தாகமாயிருக்கிறேன் என்று படைவீரர்கள் அவருக்கு அப்படி சொல்லும் பொழுது படைவீரர்கள் அவருக்கு கடற்காலானை புளித்த ரசத்தில் துவைத்து நிரப்பி அவருக்கு கொடுத்தார்கள். ஆனால் அவர் அதை மனிதரின் மீட்பே அவருக்கு தாகமாயிருந்தது, அவர் எல்லாம் நிறைவேறிற்று என்று திருவுளம் பற்றினார். அதன் பின் உரத்த குரலோடு இயேசு, பிதாவே என் ஆவியை உம் கையில் ஒப்படைக்கிறேன் என்று உயிர் நீந்தார். பூமி அதிர, கற்பாறைகள் பிளக்க, கல்லறைகள் திறக்கப் போக மரித்த அநேக ஆன்மாக்கள் உயிர் தெழுந்த நிமிடம். ஏறக்குறைய வெள்ளிக்கிழமை 4 மணிக்கு படைவீரர்கள் ஒருவன் ஆண்டவரின் இயேசுவின் விழாவை தன்னுடைய ஈட்டியினால் குத்தும் பொழுது இரத்தமும் தண்ணீரும் புறப்படுகிறது. கண்ட படைவீரன் உள்ளிட்ட அங்கிருந்த அனைவரும் அவர் உண்மையாகவே இறைமகன் என்று மனவருந்தி ஒப்புக்கொண்டார்கள். மாலை 5 மணி வேளையில் ஆண்டவர் இயேசுவின் சீடர்கள் உயிரிந்த அவரின் திருவுடலை சிலுவையிலிருந்து இறக்கி அன்னை மரியாவினுடைய மடியில் வைக்கிறார்கள். துக்கத்தில் அமிழ்ந்து வியாகுலப்படுகிறாள் அன்னை மரியா. வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி வேளையில் சீடர்கள் ஆண்டவருடைய திருவுடலை விலையுயர்ந்த பரிமள தைலத்தால் பூசி மெல்லிய துணியால் பொதிந்து புது கல்லறையில் அடக்கம் செய்தார்கள். 24 மணி நேரத்தில் இரவெல்லாம் தூங்காமல் பாடுகளுக்கு மேல் பாடுகள், உடல் வலி, சிலுவை பாரம், அவமானம், ஏளனம், இப்படிப்பட்டதையெல்லாம் இந்த ஒரு நாளில் நடந்தது. Praise the Lord.
Kalvari சிகரமதில் கல் நெஞ்ச கயவர்களா கருணையின் உருவம் கனிவான தெய்வம்.